ஜெயத்ரதனை துரியோதனன் என்ன பண்றான், ஆறு மணிக்குள்ள உன்னை இன்று அழிப்பேன் என்று அர்ஜுனன் சபதம் எடுத்திருக்கான். சொன்னா செஞ்சிருவான், உன்னை ஒளிச்சிடும், ஒளிஞ்சுக்கோ. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து. கிருஷ்ணர் போய் ஒளியல, ஒளிந்து இல்ல ஒளித்து அப்படின்னா அச்சோ இவர் பரபிரம்மம்னு கூட தெரியாம குழந்தை நினைச்சு ஒளிச்சு வைக்கிறாங்க. கிருஷ்ணருக்கு சிரிப்பா இருக்காங்க, ஏன் நான் ஒளியில என்னையே ஒளிச்சு வைக்கிறீங்க. ஆனா அம்மா அப்பா பாவத்தோட அங்க வசுதேவரும் தேவகியும் செய்ததை முரு கிருஷ்ணன் வந்து ரசிச்சாராம். ஒளிந்து இல்லை அங்க, அங்க ஒளித்து. ஆனா இங்க ஒளிந்து அப்படின்னா ஜெயத்ரதன் போய் ஒளிஞ்சுக்கிறான். நிறைய வீரர்களை அர்ஜுனன் முன்னாடி வச்சாச்சு. இத்தனை பேரை சண்டை போட்டு உன்னை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள சூரியன் அஸ்தமனம் ஆயிடும், கவலைப்படாத. அதுக்கப்புறம் அர்ஜுனன் கதையும் இன்னைக்கே முடிஞ்சிடும். துரியோதனனுக்கு ஜெயத்ரதனை காப்பாற்றுவது ஒரு ஐம்பது சதவீதம்னா அர்ஜுனன் கதை தானா முடியுது. அது இன்னும் ஒரு ரொம்ப லாபம் இல்லையா போருக்கு, குருக்ஷேத்திரத்துக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. இது யாருக்கு மட்டும் தெரியும்? கிருஷ்ணனுக்கு தெரியும். அதனால பார்க்கிறார், கொஞ்ச நேரம் அவனை போராட வைக்கின்றார், அவனுக்கான முயற்சியை செய்ய வைப்பார். இறைவன் நமக்கான முயற்சியை செய்ய வைப்பார். ஆனா உண்மையில் நம்மை வெற்றியடைய வைப்பது யார் என்றால் இறைவன். நாம பண்ணல. சின்னதா போன வாரத்துல அலுவலகத்துல ஒருத்தங்க நடந்துட்டு இருந்தாங்க, ஏதோ ஒரு மயக்கம் போட்டு விழுந்தாங்க, நரம்புல பிரச்சனைன்னு ரெண்டு மாசமா படுத்துட்டு இருக்காங்க. அதனால ஒரு சின்ன நரம்பு தான், ஒரு கனெக்ஷன், அது கடவுளுக்கு தானே தெரியும். நாடி நரம்புகளின் கனெக்ஷன்ஸ் நமக்கு ஏதாவது தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அப்ப நாம் செய்தோம் என்றால் நம்மை செய்ய வைத்தவன் இறைவன். நான் அருள் பெற்றவன் என்பதை வேண்டுமானாலும் பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். நான் செய்தேன் என்று சொல்லிக்கொள்ளும் அருகதை எனக்கு கிடையாது. அதான் உண்மை. உடனே பார்க்கிறார் கிருஷ்ணன், சரி இவனுக்கான முயற்சியை பண்ணான். இப்ப என்ன பண்ணலாம், இத்தனை பேரை அடிச்சுட்டு தேடுறது கஷ்டம், வேற ஏதாவது வழி பண்ணலாம் என்று தன்னுடைய சக்கரத்தை வைத்து சூரியன் திகிரி, வட்ட திகிரியில் இரவாக அந்த சூரியனில் அப்படியே அந்த சக்கரத்தை போட்டு மறைக்கிறார். மறைஞ்ச உடனே அப்படியே இந்த சாயந்தரம் நேத்திக்கெல்லாம் அடிக்கடி மழை வரும் வரும் வரும்னு சொல்ற அன்னைக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், நாலஞ்சு பேக்கெட் பால் வாங்கிடுவோம், ரெண்டு மூணு பேக்கெட் பிரெட்டு வாங்கிக்கிறோம். அன்னைக்கு முன்னாடி நாள் வெங்காயத்தினுடைய விலையை நம்மளே ஏற்றிட்டோம். அரை கிலோ வெங்காயம் கிடைக்காம ஒரு போன வாரத்தில் பண்ணோம். ஒரு விளையாட்டான குறுஞ்செய்தி கூட ஒரு அம்மா கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிட்டு பத்து பேக்கெட் பால் சரி, மளிகை கடைக்காரர் எடுப்பார், மூணு பேக்கெட் பிரெட்டு ஆ சரி, ஏதோ சொல்லிட்டு இதெல்லாம் எத்தனை மணிக்கு வேணும், இல்லை இதெல்லாம் நான் ரிட்டர்ன் கொடுக்கலாமா, நேற்றுக்கு மூணு நாள் மழைன்னு வாங்கிட்டேன், இதெல்லாம் ரொம்ப அபரிதமாக இருக்குது, இல்லைங்க எடுக்க மாட்டோம் அப்படி நம்ம நிறைய வாங்கிக்கிறது ஒரு பழக்கம் இல்லையா? இப்போ கிருஷ்ணர் வந்தாச்சு, அந்த இடத்துல சூரியன் மறைஞ்சாச்சு, மறைஞ்சிடுச்சு உண்மைதான் அப்படின்ற மாதிரி ஜெயத்ரதன் வெளியில வந்து குதிக்கிறான், கூட துரியோதனன் குதிக்கிறான். ஆஹா, இப்ப அர்ஜுனனுடைய வாழ்க்கை கதை முடிய போகுது, குருக்ஷேத்திரத்துல தர்மம்லாம் ஒண்ணும் இல்லை, நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படி சொல்லும் பொழுது கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அப்படி கொஞ்சம் நகர்த்துறார். அப்ப வட்டத்திகிரி இரவாக மாற்றியது இந்த சுதர்சனம். உடனே பார்த்து அர்ஜுனனிடம் சொல்றாரு, பார் அங்க ஜெயத்ரதன் மேல அம்பு போடு, நிறைய அம்பு போடு. ஏன் ஒண்ணு போதுமே கிருஷ்ணன், நீ நிறைய போடு, நான் சொல்றதை கேளு. கிடு கிடுகிடுன்னு ஒரு அஞ்சாறு அம்பு போடுறாரு. ஏன் தலை மட்டும் அறுக்கக்கூடாது, அந்த தலை வந்து நேரா போய் அவங்க அப்பா மடியில விழணும். ஏன் ஜெயத்ரதனுடைய அப்பா ஒரு சாபம் இட்டிருக்காரு, யார் என்னுடைய மகன் தலையை கீழே போடுறாங்களோ அவங்க தலை சுக்குநூறாகும். அப்ப அர்ஜுனனுடைய தலையாகாதா? அது அர்ஜுனனுக்கு தெரியாது. அந்த இடத்துலதான் இறை துணை என்பது நமக்கு தேவை. இறைவன் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. நிறைய போடு. ஏன் அங்க கண்ணை மூடி அவங்க அப்பா தவம் பண்ணாராம். அப்படி தவம் பண்றவர் மடியில ஏதோ தொப்புன்னு விழுந்தா என்னன்னு தெரியலையேன்னு இப்படி போட்டாராம், அவர் தலை வெடித்தது. இது அர்ஜுனனுக்கு வரக்கூடாது சேதம் என்று அந்த இடத்திலும் இவனுக்கு தெரியாதது. இவனுக்கு தெரிந்தது என்ன, அஸ்தமனம் வரை ஜெயத்ரதன் வரமாட்டான், கிருஷ்ணர் உதவி பண்ணார். அதுக்கும் அடுத்த கதை நமக்கு எங்கெங்க தெரியும்? தூங்கும் போது நம்ம கிட்ட ஏதாவது வருதா, நமக்கு என்ன தெரியும்? இறைவன் மட்டும்தான் நம்மை பாதுகாத்து கொண்டு வருகின்றார், அவனுடைய அனுகிரகத்தால் தான் வாழ்கின்றோம் என்பதுதானே உண்மை. அப்ப ரெண்டே வரியில ராமாயணம் மகாபாரதம் முடிஞ்சாச்சு. பத்து தலை தத்த கனை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர்கிற பத்தர்க்கு ரதத்தை அப்படி பிரிக்கணும். பக்தனாம் அர்ஜுனனுக்கு ரதத்தை செலுத்துகிறார். பத்தர்க்கு ரதத்தை கடவிய செலுத்துகின்ற கிருஷ்ணன் பச்சை புயல், இங்க புயல்ன்றது மேகம், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கன், அப்படியே பச்சையா இருக்கக்கூடிய மேகம் மாதிரி இருக்காராம். யாரு? அந்த அழகான திருமால். பச்சை புயல் மெச்சத்தகு பொருள். முதல்ல யாரு மெச்சினாரு? அப்பா, தந்தைக்கே குருவானார் முக்கன் பரமர்க்கு. அதை பார்த்தோம். அப்ப ஒரு குழந்தையானவன் எப்படி இருக்கணும்? அப்பா வீட்லயும் பாராட்டு பெற வேண்டும். அப்பாவோட சேர்ந்து அம்மா வீட்டு ஜனத்தை திட்டக்கூடாது. அம்மா வீட்லயும் உன்னை பாராட்டுற மாதிரி இருக்கணும். அதுக்கும் நீதான் முன்னோடி முருகா என்று Arunagirinathar சொல்லுகின்றார். அப்ப முதல்ல யார் மெச்சினாங்க? தந்தைக்கு குருவாகி திரு ஏரகம் தன்னில் மந்திர பொருள் சொன்னவன் மலை நாடெங்கும் மயிலேறி வரும் மன்னவன், மலை நாடெங்கும் மலையேறி வரும் மன்னவன், முத்துக்குமரனடி நம்ம வெள்ளீஸ்வரர் கோயில் முருகப்பெருமான் முத்துக்குமாரசாமி. முத்துக்குமரனடி முத்தமிழ் செல்வனடி சக்திக்கு பிள்ளையடி அவனுக்கிணை ஜெகம் எங்கும் இல்லையடி, அவனுக்கிணை ஜெகம் எங்கும் இல்லையடி. முதலில் தந்தைக்கு குருவானவன் இங்கே மாமனாம் திருமால் மெச்சும் விதமாக இருக்கின்றான். மாமா கூட ஏ சூப்பர்ரா அப்படின்னு சொல்றாராம், பேட் பண்ணி சொல்றாராம். யாரு? மாமனாம் திருமால். பக்தனாம் அர்ஜுனனுக்கு ரதத்தை கடைவிய பச்சை புயலாக இருக்கும் பெருமாள் மெச்சும் பொருளாக முருகப்பெருமான் இருக்கின்றான். இப்ப பாருங்க, பத்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பக்ஷத்தோடும் ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. அது என்ன பட்சம்? பாரபட்சம் பார்க்காம கொஞ்சம் கூட அப்படி கேட்போம்ல. பாரபட்சம்னா ஆங்கிலத்துல டிஸ்கிரிமினேஷன், பார்ஷியாலிட்டி, வேறுபாடு. அப்படி யாருக்கும் எந்த வேறுபாடும் இல்லாமல் அன்பை கொடுப்பவன் தானே முருகப்பெருமான். பக்ஷத்தோடு ரட்சித்தருள்பவன், எல்லாருக்கும் அன்பு. இவன் எனக்கு தங்கத்துல ரதம் பண்ணி கொடுத்தான், அதனாலையும் சிறப்பு கிடையாது. எதுவுமே இல்லாம நமக்கு என்ன இருக்கும்? முருகா நீ என் கூட இருடான்னு அழுதுருப்போம். அந்த அழுகை துளியானது தங்க ரதத்தை விட அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. அப்ப பொருட்களை வைத்து முருகப்பெருமான் வேறுபடுத்துவதில்லை, அன்பை கொண்டு தன்னுடைய தொண்டராக ஏற்றுக்கொள்கின்றான். பக்ஷத்தோடும் ரட்சித்தருள்வது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. கழுகு பருந்து, அந்த பக்ஷி கழுகு. அது என்ன கழுதாட? அதே கழுகு ரெண்டாவது தடவை போய் டான்ஸ் ஆடுதானா? இல்ல, கழுது ஆடுனா பேய்கள் கூட்டம். இந்த இடத்துல நம்முடைய இறைவன் இருக்கார் இல்லையா, மூன்று மூர்த்தங்களாக இருக்கின்றார். போகமூர்த்தம், யோகமூர்த்தம், வேகமூர்த்தம். சோமாஸ்கந்தராக அப்படியே நடுவுல முருகப்பெருமானோட இருக்கும் பொழுது பார்க்கிற நமக்கே முருகப்பெருமான் போகம் என்ற ஆனந்த தீத்தரானா, அவங்க அம்மா அப்பாவுக்கு நடுவுல முருகக் குழந்தை சேயோன் கடவுள் அமர்ந்தால் அது என்ன ஆனந்தமாக இருக்கும். சத்து சித்து ஆனந்தம். சத்து என்றால் சிவபெருமான், சித்து என்றால் அறிவுமயமான அம்பிகை, நடுவில் இருக்கும் ஆனந்தம் தித்திப்பு யார் என்றால் அதுதான் முருகப்பெருமான். அப்படி சச்சிதானந்தமாக இருக்கும் கோலம் போகமூர்த்தம். நம்ம திருக்கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் திருக்கோயிலாகட்டும் வெள்ளீஸ்வரர் ஆலயமாகட்டும் திருக்கல்யாணம் நடக்கும்.
அங்க பங்குனி பௌர்ணமி, பங்குனி உத்திரம், இங்க வைகாசி பௌர்ணமி. அப்படி என்றெல்லாம் தெய்வத்தின் திருக்கல்யாணம் நடக்குதோ அன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா உமா மகேஸ்வர தரிசனம் அப்படின்ற ஒரு தரிசனம் உண்டு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா போக கோலத்தோடு அம்பாளும் சுவாமியும் மட்டும் தனித்து இருக்கக்கூடிய அழகான எழில் கோலம். திருமணம் முடிஞ்சு அப்படியே கழுத்து நிறைய மஞ்சள் மாங்கல்யத்தோட அம்பாள் அப்படியே சிவந்த ஆடையில அப்படியே அழகா மங்களமா அப்படி காலையில கதவம் திறக்கும் பொழுது ஒரு அருள் கொடுப்பா பாருங்க. அதுக்கு பேரு உமா மகேஸ்வர மூர்த்தம். சந்திரசேகர மூர்த்தம் பௌர்ணமி நாட்களில் வலம் வருவார் இல்லையா சந்திரசேகரர். இது எல்லாமே போக மூர்த்தம். யோக மூர்த்தம் தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி, வீணா தட்சிணாமூர்த்தி, இதெல்லாம் யோக கோலம். வேகமூர்த்தம் பைரவர், வீரபத்திரர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவ அம்சத்தில் இருக்கக்கூடிய வேகமூர்த்தம். அப்ப பைரவரா இறைவன் வருகின்றான் வேகமூர்த்தம் எடுத்து என்றால் இறைவன் எந்த இடத்தில் சென்றாலும் இறைவியானவள் வந்து விடுவாள். அவர் பைரவர் என்றால் அம்பிகை பைரவி கோலத்தில் வந்து விடுவாள். அர்ஜுனனை பாசுபதம் அப்படின்ற அந்த அஸ்திரம் கொடுக்க சோதனைக்காக போறார். யாரு? சிவபெருமான். வேடன் வேஷத்துல போனா அம்பாள் நீங்க போயிட்டு வாங்க கொஞ்சம் வேலை இருக்குன்னு இருந்தாளானா கிடையாது. அவளும் வேடு வச்சு கோலம், அதுல வேற குட்டி முருகப்பெருமானுக்கு குட்டி வேடுவன் கோலம். அந்த குழந்தையும் அப்படியே வேடன் மாதிரி இதெல்லாம் ஏதோ இலத்தழையெல்லாம் சொருகிண்டு அம்மா இடுப்புல வந்துருச்சு. இப்படி குடும்பமா வருவாங்க, கரெக்டா காஸ்டியூம் யூஸ் பண்ணுவாங்க. சுவாமி வேடனா இருக்கும் பொழுது நான் அனுகிரகமா இருப்பேன், காமாட்சி மாதிரி அவ வரல. வேடனுக்கு ஜோடி வேடு வச்சு தொண்டரா உங்க வீட்டுக்கு சுவாமி வராரா, அவ தொண்டச்சியா கூட வந்துரும். ஏன்? தொண்டருக்கும் தொண்டச்சியா அவ. அவரே நமக்கு தொண்டராம், அவர் ஒரு அசிஸ்டன்ட் வச்சிருக்காராம், அவ தான் அந்த தொண்டச்சியா, அவள் தான் அம்பிகை. இப்ப இங்க வரலாம். தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி, அதாவது கருணைக்கு அரு அருணகிரி அப்படின்வாங்க, சந்தத்திற்கும் அருணகிரி. அருணகிரி மாதிரி சந்தம் அப்படின்ற அந்த வார்த்தை விளையாட்டில் பாடியவர்கள் யாருமே கிடையாது. இன்னைக்கு நவீன யுகத்துல பாத்தீங்கன்னா rap, R A P, rap song அப்படின்னு இருக்கு. அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்டா பாடுவாங்க. அந்த வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகளையே ரொம்ப வேகமா பாடக்கூடிய ஒரு மாடர்னான பாட்டினுடைய ஒரு பாவத்திற்கு ரேப் சாங்னு பேர். வாகீசன் அப்படின்ற ஒரு இளைஞன், நீங்க போய் பாருங்க, வாகீசன் ரேப் சாங்னு போய் பாருங்க. இலங்கையிலிருந்து வந்திருக்கார் ஒரு இளைஞர், தமிழ்ல ஃபாஸ்டா ரேப் பாடுறார். பாடிட்டு இவ்வளோ அழகா பாடுறீங்க, எப்படி வார்த்தை தமிழ். பொதுவாகவே இலங்கை யாழ்ப்பாண மக்களுக்கு முருக பக்தியும் தமிழையும் சொல்லி மாளாது. இன்னைக்கு உலகத்துல நிறைய இடங்கள்ல தமிழ் இருக்கிறது என்றால் அது அவர்களுடைய பெருமைதான். அந்த அளவு தமிழ் மீது பற்று கொண்டவர்கள்.
அந்த பையன்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க, இவ்வளோ அழகா தமிழ் வருதேப்பா, சுவாமி பத்தி இல்லை, லௌகீகமாக தான் பாடுறான், பெண்களை பற்றி பாடுறான், இயற்கையை பற்றி பாடுறான், பட் இவ்வளோ அழகா வார்த்தைலாம் வருது, இது மாதிரிலாம் ஸ்டைல் யார் உனக்கு கற்றுக் கொடுத்தா? நாங்கள்லாம் முருக பக்தர்கள், எனக்கு இது மாதிரி பாடுறதுக்கு அருணகிரியார் தான் என்னுடைய முன்னோடின்றான். அந்த ராப் சாங்குக்கு யார் முன்னோடியா? அந்த பையன் சொல்றாரு, Arunagirinathar தான் எனக்கு முன்னோடி. அப்படி தாளத்துல சந்தத்துல பாடுறது வந்து அருணகிரிநாதருடைய வெற்றியான பாணி. இங்க பாடுறார், அம்பாள் வரா, டான்ஸ் ஆடுறா, ஒரு பாட்டு இல்லைன்னா எப்படிங்கப்பா ஆட வரும்? அதனால தானே ஆலங்காட்டு இறைவனுடைய திருவடியில் உட்கார்ந்து காரைக்கால் அம்மையார் பாடுறாங்க. பாடலன்னா இங்க ஆட வருமா? அது தெரியும். அதனால்தான் அரவா நான் உன்னுடைய காலடியில உட்காந்து பாடுறேன், பாடிண்டே இருக்க, நீ ஆடிண்டே இருப்பா அப்படின்னு ஆலங்காட்டு இறைவனை காரைக்கால் அம்மையார் அம்மா மாதிரி ரசிக்கிறார். அது மாதிரி இப்ப பைரவி வரா, ஆட போறா, அதுக்கு ஒரு சந்தம் தாளம் வேண்டாமா? உடனே போடுறார். தித்தி தய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொட் நடிக்க கழுகொடு கழுதாட. ராமாயணம் பார்த்தார், மகாபாரதம் பார்த்தார், திருமால் உன்னை மெச்சிட்டார். முதல்ல சிவபெருமான் மெச்சினார், பிரம்மா விஷ்ணு முப்பத்து முக்கோடி தேவர்கள், திருமால் மாமா உனக்கு எல்லாரும் மெச்சியாச்சு. அடுத்தது நேரா வராரு, கந்த புராணத்தையே சொல்லி முடிச்சுட்டார். என்ன பண்றாரு? கந்த புராணத்தினுடைய கிளைமேக்ஸ்க்கு போயிட்டார். சில படங்கள்லாம் கிளைமேக்ஸ்ல தான் துவங்கும், பார்த்துருக்கீங்கன்னா தெரியும். ஒண்ணுமே புரியாது. முதல்ல கிளைமேக்ஸ் சீன் ஏதோ சண்டை போடுவாங்க, யாரோ ஒருத்தர் ஜெயிச்சிட்டோன்னுவாங்க, அதுக்கப்புறம் தான் ஃப்ளாஷ்பேக்ல கதையே போகும். அது மாதிரி இவருடைய முதல் திருப்புகழில் கந்த புராணத்து அந்த ஆணவ மலத்தை அழிக்கும் அந்த காட்சிக்கு போயிட்டார். திருச்செந்தூர் என்றால் என்ன? ஆணவத்தை அழிப்பான், ஆனந்தத்தையும் தருவான். ஓ, ஆனந்தத்தை மட்டும்தான், ஆணவத்தை மட்டும்தான் அறுப்பானானா? கொக்குனா ஆணவம், அதை அறுத்த கோ, அதனால்தான் கொக்கு அறுக்கோன்னு சேவல் கத்துது. கொக்கருக்கோ கொக்கருக்கோ ஆணவத்தை அழித்த தலைவா, ஆணவத்தை அழித்த தலைவான். அப்ப ஆணவத்தை மட்டும்தான் அழிப்பானா? இல்ல இல்ல, அன்பா ஆணவமே இல்லாமல் போனா என்ன பண்ணுவான் தெரியுமா? நான் முதல் வரியில ஆரம்பம் தான் சொல்லுவேன், நீங்க தான் சொல்லணும். நல்லோர் நினைவில் நடனம் புரியும். அருணகிரியாருக்கு நடன காட்சி காண்பித்த இடம். நடராஜர் மாதிரி அப்பா மாதிரி என்ன நீ புரிஞ்சுண்ட இல்லையா, அப்பா மாதிரி நான் நடனமும் ஆடுவேன் அப்படின்னு நடராஜருக்கு ஒப்பாக செந்தில் ஆண்டவன் நடனமாடிய இடம் எது என்றால் அதுவும் திருச்செந்தூர். அதனால ஆனந்தத்தையும் தருவான். இப்ப இந்த இடத்துல பைரவியா வந்துட்டு அம்பாள் காளி தேவியாக வருகின்றாள். வருபவள் வந்த உடனே அவளுக்கு ஒரு இது கொடுக்க வேண்டாமா, அவளுக்கான ஒரு ஹைப் கொடுக்கணும்ல. அதனால முதல்ல அந்த சந்தம் போடுறார். வந்துட்டு அந்த வேகமா இருக்கக்கூடிய போர் களத்துல ஆடிண்டு வராளாம், ரிதமிக்கா ஆடுறாளாம். வெறும்னே ஆடல, ரிதமிக்கா ஆடுறான். அதனால்தான் அந்த சந்தத்தை போடுகின்றார் அருணகிரியார். தொக்கு அடுத்தது திக்கொட் நடிக்க கழுகொடு கழுதாடு. கழுதுனா பேய்கள், கழுகுனா பருந்து, ரெண்டுமே வருதான். ஏன்? நிறைய அவுணர்கள் என்ற அசுரர்களுடைய உடல், Murugan கருணையானவன்.
நமக்கு மட்டும்தான் உணவு கொடுப்பானா? இல்லை. ஒரு வரி வரும் பார்த்துருக்கீங்களா சஷ்டி கவசத்துல? இருபத்தேழுவர்க்கு உவந்து அமுது அளித்து. அது என்ன இருபத்தி ஏழு? இருபத்தி ஏழு நட்சத்திரம். அல்லது அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் நம்ம எல்லாம் இருப்போமே, அஸ்வினி பரணியிலேருந்து ரேவதிக்குள்ள தானே நம்ம ஏதோ இருப்போம். அப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஒன்று ஏதோ ஒன்றில் பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் உணவளிப்பவன். இருபத்தி ஏழுவர்க்கு உவந்து அமுதளித்துனா உயிர்களுக்கு உணவளிப்பவன் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். அப்ப உயிர்களுக்குத்தான் உணவு கொடுப்பானா, விலங்கு பறவைகளுக்கு தான் கொடுப்பானானா, அவுணர்களுக்கு கூட விருந்து வைப்பானா, ட்ரீட் கொடுப்பானா. வெறும் உணவில்லை, ரொம்ப நாள் பசியோடு இருக்கும் பேய்களே வாருங்கள், இங்கே அவுணர்கள் உடம்பு இருக்கின்றது, இறந்த உடல்கள் இருக்கிறது, உங்களுக்கு விருந்தாகட்டும் என்று கருணையால் அவர்களுக்கும் விருந்து படைக்கின்றான் முருகப்பெருமான். அதனால தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பைரவி திக்கொட் நடிக்க கழுகொடு பருந்துகள் கழுதாட பேய்களாட. பைரவி வந்துட்டா அடுத்தது யார் வந்துருவா? பைரவர் வந்துருவார் இல்லையா? பைரவரோட தானே அவளும் இருக்கா. காளி வந்துட்டா அடுத்தது பைரவர் வருவார். திக்குப்பரி அட்ட பைரவர். அட்ட பைரவர்னா அஷ்ட பைரவர்கள். இன்னைக்கும் காசி கஷேத்திர பாலகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர் தான். பைரவ கஷேத்திரம். இன்னைக்கும் நம்முடைய எல்லா திருக்கோயில்களிலும் பள்ளியறை முடிந்த பிறகு நிறைவான பூஜை பைரவருக்கு நடக்கும். ஏன்? அவர்கிட்ட தான் இன்சார்ஜ், கஷேத்திர பாலகர் அவர் தான் அட்மினிஸ்ட்ரேஷன். எல்லாம் முடிஞ்சாச்சு, இன்னைய வழிபாடு பூஜைகள் பள்ளியறை முடிஞ்சாச்சுன்னு அவர்கிட்ட சொல்லி தான் அன்றைய நாள் நிறைவடையும். அதனால அடுத்தது பைரவர் வந்துட்டார். அம்மா காளி தேவி ஆடுறாருன்னா நடராஜா ஆட மாட்டாரா? திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திருகடக என ஓது. அப்படியே நல்ல டான்ஸ் ஆடுறாரு. அவருக்கும் ஒரு ரிதம். கொத்து பறை கொட்ட களமிசை. களம்னா போர்க்களமா. கொத்து பறை அடிக்கிறாங்க, வெற்றி பறை அடிக்கிறாங்க. Murugan ஜெயிக்கிறான் ஜெயிக்கிறான், அங்கே அவுணர் குலம் அழிகிறது. இப்ப நம்ம கூட பறை அடிக்கலாம். எங்க இங்க அவுணர் குலம் இல்லையே இல்லையே, மனசுக்குள்ள பயங்கரமான அவுணர்கள் நமக்குள்ள இருக்காங்களே. பறை அடித்து முருகப்பெருமானை வர செய்ய பைரவனும் பைரவியும் நம்முடைய உள்ளத்தில் நடனமாடினால் நமக்குள்ளும் முருகப்பெருமான் வந்து விடுவான். கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை. ஏ பிடி குத்து அடி எல்லா அவுணர்களும் அழியட்டும் அப்படின்னு அப்படியே வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்னு எல்லாரும் கத்துறாங்க. முது கூகை அப்படின்னா வயதான பேய்களாம். பேய்களுக்கு கூட வயதெல்லாம் ஆயிடுமா. முதுகூகை கொட்பொற்றழ, வயதான பேய்களுக்கு கூட ஆஹா Murugan ஜெயிச்சிட்டான் அப்படின்னு முடியாம எழுந்துடுச்சுங்களாம். எழுந்து வருதான் கொட்பொற்றழ எழுந்துடுச்சுங்களாம். அந்த பேய்களுக்கு கூட அவ்வளோ ஆனந்தமா, அதனுடைய மூப்பு வயது எல்லாத்தையும் மறந்து என்னுடைய ஜெயந்திநாதன் ஜெயிக்கின்றான்னு எழுந்துக்குதான். கொட்பொற்றழ நட்பு அற்ற அவுணரை, நட்பு இல்லாத அவுணர், நட்பாக கொண்டால் Murugan அருள் தானே கொடுத்திருப்பான்.
பாலன்னு நினைக்கிறேன், போய் பெரியவங்க யாரையாவது கூட்டிட்டு வா அப்படின்னு சூரபத்மன் சொல்றார். அதுக்கப்புறம் நிறைவு நாள்ல சொல்றார், உன்னை போய் பாலன்னு நினைச்சிட்டேனே, நீயும் சிவமும் ஒண்ணுதான்னு புரிஞ்சுட்டேன்னு உணர்ந்தான். உணர்ந்தான் அவனுடைய நான் என்ற அகந்தையானது முருகா மன்னிச்சிடுன்னு அவன் காலில் விழ வைக்கல. அதனால் நட்பு அற்ற அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பொறவலைன்னா சண்டை போடுறார், போர், போரூர்னு சொல்றோம் இல்லையா. நம்முடைய ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அப்படி போரூர் மாதிரி பொறவல பெருமாளே. எவ்வளோ அழகான பாட்டு. யாரை முதல்ல கூப்பிட்டார்? தெய்வ யானை, சக்தி சரவண நம்முடைய அம்பாள், அடுத்தது முக்கண் பரமர்க்கு சிவபெருமான், பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் திருமால், பைரவர் பைரவி, அவுணர்களை அழித்த Murugan, முப்பத்து முக்கோடி தேவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. ஒரு தடவை பாடிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொன்னார் அப்படின்றத அருணகிரியாரின் வழியை கேட்டு இந்த சொற்பொழிவை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல நான் முடிச்சிடுறேன். ரெண்டு மூணு நிமிஷம்னு ஏமாத்துவோம், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆக்கிடுவோம். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர எனவோதும் முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிப்பேன பத்து தலை தத்த கணை கொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. இதை சொல்லும் பொழுது இனிமே அப்படியே அந்த பாரத ரதத்துல கிருஷ்ணன் தெரியணும் இனிமே நமக்கு. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடும் ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக எனவோத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை கொட்பொற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே அப்படின்னு பாடினார். அழகா இருக்கு பத்தியா, முத்து முத்தா பாடிட்ட, சும்மா இரு சொல்லறன்னு போயிட்டார் Murugan. பன்னெண்டு வருஷம் வரல. அது ஏன் பன்னெண்டு வருஷம்? நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு செல், அட்டாமிக் செல், அணு, அந்த விஷயங்கள்லாம் சொல்றாங்க இல்லையா. ஏதோ அட்டாமிக் ஃபிசிக்ஸ் எல்லாம் பெரிய விஷயம். இப்போ வந்து நம்முடைய பெரிய பெரிய விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சதா சொல்றோம். அணுவை பத்தி மாணிக்க வாசகர் பாடாததா? அவ்வளோ அழகா அணுவை பற்றி பாடுகின்றாரு. அப்ப அட்டாமிக் ஃபிசிக்ஸை கொண்டாடுகின்ற சர்ன் யூனிவர்சிட்டியில பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நடராஜர் சிலை உண்டு.
அங்க சுவிட்சர்லாண்டில் இருக்கக்கூடிய அட்டாமிக் பிசிக்ஸ் லேப்ல அட்டாமிக் தியரியை இன்றளவும் சொல்ல முடியாத அளவு கோலம் கொண்டிருக்கும் கூத்தபிரானின் சிலை அந்த ஆய்வகத்தில் இன்னைக்கும் இருக்கு. நமக்கு தான் பெருசா தெரியும். அவர்களுக்கு முன்பே நம்முடைய விஞ்ஞானிகள் அணுவையும் கிராவிட்டியையும் கண்டுபிடித்ததற்கு முன்பே இதெல்லாம் நம்முடைய புராண இதிகாசங்கள்ல உண்டு. அதனால இதெல்லாம் ரொம்ப அழகா பாடிட்டார். பாடினவருக்கு பன்னெண்டு வருஷம் தவம். ஏன்? ஒரு செல் என்கிட்ட இருக்கிறது புதுமையா ஆகணும், இப்ப இருக்கிற செல் அழியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பன்னெண்டு வருஷம் தேவை. அந்த பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் பத்து பன்னெண்டு வருஷம் ஆனா நூத்தி இருபது வயசு ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம். அப்ப பன்னெண்டு பன்னெண்டா வாழ்க்கையை பிரிக்கிறாங்க. அந்த காலத்துல யாராவது ஒருத்தர் பன்னெண்டு வருஷம் வாடகை தராம இருந்தா ஒரு வீடே சொந்தமாயிடும். அது லீகல் பாயிண்ட்ல பன்னெண்டு வருஷம்ன்றது உண்டு. அதே மாதிரி என்னுடைய உடலில் இருக்கும் தீமையும் குற்றமும் புரிந்த ஒரு செல், அந்த ஒரு நினைவுகள் அது அழிய வேண்டும் என்றால் பன்னிரண்டு ஆண்டுகள் தவறான மாது, தவறான பழக்க வழக்கத்தை கொண்ட அருணகிரியார் தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்காக தன்னுடைய தீய செல்களை அழிப்பதற்கு பன்னிரண்டு ஆண்டுகள் தவம் செய்தார். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் முருகப்பெருமான் என்ன சொல்லிட்டாரு? போப்பா, நீ வந்து நேரா எங்க போறன்னா வயலூருக்கு போ அப்படின்னு அனுப்பிட்டார். நீங்க யாரும் பயந்துராதீங்க, திருப்பியும் இப்ப வயலூர் திருப்புகழ ஆரம்பிக்க போறேன்னு. சின்ன விஷயம்தான். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி என்னும் முக்ரதூர. இந்த பாடல் மறுபடியும் இதெல்லாம் யார் நமக்கு முதல் முதல்ல பரிச்சயமா கேட்டதுன்னா அருணகிரியார் திரைப்படம் தானே. ஒரு பக்கம் திரைப்படம் நிறைய தேவையில்லாத விஷயங்களை கொடுத்தாலும் ஒரு திருவருட்செல்வரோ திருவிளையாடல் புராணமோ இந்த அருணகிரியார் படமோ வள்ளலார் படங்களோ நமக்கு நிறைய விஷயத்தை வந்து கத்துக்கணுன்ற ஆர்வத்தை கொடுத்தது. அந்த விஷயத்தை நம்மளால மறுக்கவோ மறக்கவோ முடியாது. இந்த இடத்துக்கு போன உடனே அவர் யாரை பார்க்கின்றார் என்றால் நம்முடைய வயலூருக்கு சென்று விநாயகரை வேண்டுகின்றார். அவரை பாட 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 விநாயக பெருமான் தான் ரொம்ப அழகா சொல்றாரு, யாரையெல்லாம் பாட வேண்டும் தெரியுமா? நீ முதல்ல நீயா பாடிட்ட Murugan அருள்ல எதை பாடன? தெய்வ யானை பாடின சிறப்பு, சக்தியை பாடின, Siva ஐ பாடின, திருமாலை பாடின, அதுக்கப்புறம் அப்படியே போன ஆணவத்தை அழிக்கக்கூடிய காட்சியை கொடுத்துட்ட கந்தபுராணத்து காட்சி, இதெல்லாம் சிறப்பு பார்க்கண்ணா. ஆனா தம்பியை பாடும் பொழுது இனிமே ஞாபகம் வச்சுக்கோ, அழகா பாடின முத்தை தர, அதில் எதுவும் சொல்லலை. ஆனா அதை மயிலை பத்தியே நீ பாடல பாரு, சேவலை பத்தி பாடலை, ஆறு முகங்கள் இருக்கு பாரு, அதை பத்தியே பாடலையே, அவனோட பன்னெண்டு தோள் இருக்கே தோளை பத்தி பாடலை, கடப்ப மாலையை பத்தி பாடலை, Murugan னு வரும் பொழுது இந்த விஷயங்களெல்லாம் நீ சேர்த்தாதான்ப்பா Murugan உடைய பாடல் முழுமை பெறும். விருப்பமோடு திருப்புகழ் நீ இப்படி பாடணும். உன்னுடைய பாட்டு திருப்புகழ் விருப்பமோடு நீ இப்படி பாடணும். யாரு? பக்ஷியை சேர்த்துக்கோ. அதாவது பறவையான மயில், சேவல், ஆறு முகங்கள், பன்னிரண்டு தோள்கள், கடப்ப மாலை, வள்ளி, தெய்வயானை, முக்கியமா வேலை பத்தி நீ பாடல பாரு முத்தை தரு. இதெல்லாம் நீ சேர்த்து அடியார் கூட்டத்தோட பாடினாதான் திருப்புகழ். அதனால இது மாதிரி நீ பாடு. காலத்திற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாசம் கூட உன்னுடைய முதல் திருப்புகழை கேட்பார்கள் வெள்ளீஸ்வரர் திருக்கோயிலில். அந்த அளவு வரப்போற பாடல்ல இதெல்லாம் நீ விடலாமோ, இதெல்லாம் பாடுன்னு பிள்ளையார் குருவாக இருந்து சொல்ல அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு வேல் வகுப்பு, மயில், சேவல் அப்படின்னு ஆடும் பரிவேல் அணி சேவலென அப்படின்னு அவர் எதையெல்லாம் சொன்னாரோ அது எல்லாவற்றையும் அலங்காரத்திலும் அனுபூதியிலும் அந்தாதியிலும் திருப்புகழிலும் சொன்ன வண்ணம் செய்தார் நம்முடைய Arunagirinathar. அதனால தான் இன்னைக்கும் அவரை பத்தி நம்ம கேட்கிறோம். இதுகாரும் கேட்டீர்கள். இந்த ஒரு பாடலை மறுபடியும் மறுபடியும் பாடி இந்த ஒரு நாளுக்குள்ளேயோ ஒரு மாசத்துக்குள்ளேயோ அடுத்த வருஷம் நம்முடைய ஐப்பசி வளர்பிறை சஷ்டி சூரசம்ஹாரத்துக்குள்ளேயோ ஒரு நாளாவது கண்டிப்பாக வாரியார் சுவாமிகள் சொன்னார், அவரை வணங்கி, இதை கொடுத்த அருணகிரியாரை வணங்கி, முருகப்பெருமான் என்ற நம்முடைய தலைவனை வணங்கி, வேலையும் மயிலையும் தொழுது இந்த ஒரு பாடலை நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் கண்டிப்பாக முருகப்பெருமானை நம்முடைய கனவில் காண்போம் என்பது மெய் என்று சொல்லி Murugan ஐ கனவிலாவது காண்போம். இது என்னுடைய அளவு. உங்களுடைய பக்தி அடியேனுக்கு தெரியாது. உங்கள் பக்தியினால் அவன் நினைவில் கூட வந்து காட்சி தரலாம். கருணையானவன் கந்தன் கருணை தானே. அதனால அப்படிப்பட்ட Murugan ஐ வணங்குவோம். வாழ்க்கையில் என்னென்ன விண்ணப்பம் வைத்தீர்களோ தாயென கருதி எதெல்லாம் நல்லவையோ அதை கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்கள் அனைவருக்கும் கைமேல் பலனாக வரப்பிரசாதியாக அருளுவான் என்று இந்த தருணத்தில் நிறைவு செய்து, ஆண்டுதோறும் மயிலையில் நம்முடைய வெள்ளீஸ்வரர் காமாட்சி அம்பிகையும் உறையும் இந்த ஆலயத்தில் நம்முடைய ஆலயத்து நிர்வாகிகள் அடியேனை அழைத்து பேச வைக்கிறார்கள். இது பெரும் பாக்கியம் என கருதி இதுகாரும் கேட்ட உங்களுக்கும் இறைவனும் இறைவியும் முருகப்பெருமானும் எல்லா வளமும் அருள வேண்டும் என வேண்டி, வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், ஆறிருத்தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்ஞை வாழ்க, ஆனை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க. இது எப்ப பாடினாலும் சொல்லுவேன், வள்ளி இன்னும் மாறவே இல்லையாம். யாருக்காவது நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பணக்கார இடத்துக்கு போய் நம்மளை பார்க்கலனா அவ மாறிட்டா, முன்னாடி இருந்ததை நினைக்கிறாளான்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி நம்ம கூட இருந்த ஜீவாத்மாவாக இருந்த வள்ளி முருகப்பெருமானின் வலப்பக்கத்தில் நிற்கும் போதும் மாறலையாம். அதனாலதான் மாறிலா வள்ளி வாழ்க. இது மட்டுமா Murugan குடும்பம்? நம்ம அடியார்கள் இல்லாம Murugan உடைய குடும்பம் நிறைவு பெறுமா? வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் Murugan உக்கு. இன்னும் கொஞ்சம் கூட சொல்லலாமே, முத்தை தரு அப்படின்ற அந்த கனவுல வருவான்ற நம்பிக்கையில இருக்கீங்க. நான் இன்னும் கூட உள்ள இருக்கிற Murugan உக்காவது கேட்கணும். வெற்றிவேல் Murugan உக்கு நன்றி, வணக்கம்.